Car கேரேஜ்லேருந்து லட்சம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதுங்களா? வணக்கம் நண்பா, உங்கள் வீட்டுக்குள்ள கார் கேரேஜ் நிற்கா? காரை எடுத்துட்டு போனதுக்கப்புறம் அந்த இடம் ரொம்ப வேஸ்ட்டாக இருக்கா? அந்த இடத்துல ஒரு உங்கள் வாழ்க்கையை மாற்றத்திற்கான ஒரு சூப்பர் சீக்ரெட்டான இன்கம் ஐடியாவை சொல்லட்டுமா? ஸோ இது ஒரு ஆர்டினரியான அக்ரிகல்ச்சர் பிஸ்னஸ் இல்லைங்க. இன்னைக்கு இது ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு அர்பன் ஃபார்மிங் பிஸ்னஸுங்க. நீங்கள் சென்னையாக இருந்தால் என்ன, மதுரையாக இருந்தால் என்ன, எந்த ஊராக இருந்தால் என்னங்க, உங்கள் கார் கேரேஜை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அந்த இடத்துல நம்ம இன்கம் ஜென்ரேட் பண்ணலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு போனஸ் டிப்ஸு, இன்கம் கால்குலேஷன் இம்பார்ட்டண்ட்டாக எங்கள் அட்வான்ஸ் கமர்ஷியல் ட்ரைனிங் microgreens பற்றி எல்லாம் நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேங்க. சரி, ஓகேங்க. கேரேஜில் பச்சை பொக்கிஷமா என்ன நண்பா, என்ன சொல்ல வரேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, கேரேஜில் என்ன இருக்கும்? காரு, பைக்கு, இல்லைன்னா ஜங்கு மெட்டீரியல்ஸு, இல்லை மேக்ஸிமம் டஸ்ட்டு தான் இருக்குங்க. ஆனால் அந்த இடத்த நம்ம ஒரு பச்சை பொக்கிஷமாக வளர்க்க முடியும், அதை மாற்ற முடியும்னு சொன்னால் ஆச்சரியமாக இருக்கா? ஆமாங்க, 50 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். அந்த இடத்துல நம்ம மைக்ரோகிரீன்ஸை ட்ரேல நீட்டாக வச்சா போதும். சாயில் கூட வேணாங்க, கொக்கோ பீட்டோ இல்லை குரோமேட்டோ யூஸ் பண்ணியோ சும்மா ஈஸியாக வளர்த்துடலாம். இப்போது லாக்டவுன் வந்ததுங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, நிறைய பீப்புளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்தது. என்ன ஆனோங்க, உடனே ஹெல்த் கான்ஷியஸ் ஆகிட்டாங்க. சூப்பர் ஃபுட்டு, ஆர்கானிக்கு, க்ரீன்ஸு இப்படின்னு சொல்லி விதவிதமாக தேடிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துட்டு உடனே குக் பண்ணாமல் சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பர் ஃபுட்டை நீங்கள் கொடுக்குறீங்க, ஒரு ஆட்டம் பாம், நியூட்ரிஷனல் ஆட்டம் பாம்பை நீங்கள் கொடுக்க போறீங்கன்னா அப்போது அதுவும் பார்த்தீங்கன்னா டிமாண்டில் உச்சகட்டத்தில் இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்த உங்கள் கேரேஜில் இருந்துட்டு சைடு இன்கம்மாக பண்ணி வேஸ்ட் இல்லாமல் ஒரு பெஸ்ட் பிஸ்னஸ் ஐடியா சொல்கிறேன், கேளுங்க. சரி நண்பா, எல்லாம் சரிதான், எப்படி வளர்க்குறது ரம்பா அப்படின்னு கேட்குறீங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லித்தரேன். முதல்ல ட்ரேஸை வாங்கணும். அதில் கொக்கோபீட்டு, குரோமேட்டு இதை போடுங்க. அதில் seed, sunflower, radish, wheat grass, mustard இப்படி எது வேணால் பண்ணலாங்க. அதை நல்லா தூவணும். தினமும் ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு நல்லா தண்ணியை தெளிக்கணுங்க. அது இன்டோரில் வளர்க்கணுன்னா LED grow லைட்டில் போட்டு கூட நீங்கள் கேரேஜுன்றதுனால அந்த பயம் இருந்ததுன்னா நம்ம இதையும் தீர்த்துக்கலாங்க. லைட் ப்ராப்ளமும் இல்லை. 7 டேஸ் கழித்து பார்த்தீங்கன்னா செம ஃப்ரெஷ்ஷான ஹார்வெஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இமேஜின் பண்ணி பாருங்களேன், நம்மளுடைய அந்த கார் வாஷ் பண்ணுகிற அந்த கேரேஜ் இப்போ பச்சை பசேல்னு ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி ஆயிட்டுருக்குங்க. சரி பாஸ், இப்போது நீங்கள் கேட்குறீங்க, சம்பாதிக்கிறது எப்படிங்க? அதுதானே. இப்போது ஒரு ட்ரே வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு 50 ரூபாய் செலவாகுதுன்னா அது ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த microgreens வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து 200 ரூபாய்க்கு மேலே கூட போகுதுங்க. கிட்டத்தட்ட ப்ராஃபிட்டுன்னு பார்த்தீங்கனாலே ஒரு ட்ரேக்கு உங்களுக்கு ஒரு 150 ரூபாய் நின்றா கூட பெருசு தாங்க. 10 ட்ரே இருந்தால் போகிறோம், ஒரு 2000 ரூபாய் income. 100 ட்ரே இருந்ததுன்னா யோசிச்சு பாருங்களேன், செம்ம வருமானங்க. இதில் ஒரு சைடு இன்கம் மட்டும் இல்லை, நம்ம முழு கேரியரையே காப்பாற்றுங்க. ஒரு பர்மனண்ட் இன்கம் சோர்ஸாக கூட சம்டைம்ஸ் மாறிடும். வீட்டில் இருக்கோம், என்னடா பண்ணுறதுன்னு தெரியலை, இல்லை எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் வேணும், என்னடா ஜாபே கிடைக்க மாட்டேங்குது, இப்படி நிறைய நிறைய நம்மளை சுற்றி புலம்பல்ஸ் இருக்கு இல்லைங்களா? அதுக்கு ஒரு லைஃப் சேஞ்சிங் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த கேரேஜை நம்ம ஒரு சூப்பரான பசுமையான வளமான பிஸ்னஸாக கொண்டு வர போகிறோங்க. அதுதாங்க ஹைலைட்டு. சரி நண்பா, நீங்கள் டிமாண்டை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? ஆமாங்க, இதுக்கு எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் organic shop, gym, star hotel, இதை தவிர உங்களை சுற்றி எவ்வளோ எவ்வளோ பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது தெரியுங்களா? எவ்வளோ கஸ்டமர்ஸ் இருக்காங்க தெரியுங்களா? இதெல்லாம் பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரி சரி ஓகேங்க. இதில் வெயிட் லாஸு, இம்யூனிட்டி, உங்களோட ஸ்கின்னை க்ளோ பண்ணும், கேன்சருக்கு நல்லது, இப்படி மைக்ரோகிரீன்ஸில் பார்த்தீங்கன்னா பயன்கள் எக்கச்சக்கமாக இருக்குங்க. இதில் முக்கியம் என்ன தெரியுமாங்க, இது ஒரு கெமிக்கல் ஃப்ரீ ஆர்கானிக் சூப்பர் ஃபுட்டுங்க. அதனால தான் நம்ம கையில் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் பையர்ஸ் நம்ம க்யூவில் நின்று வாங்கிட்டு போவாங்க. ஆனால் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மட்டும் போகாதுங்க, நமக்கு ப்ராப்பராக கைடன்ஸ் இருக்கணும், மார்க்கெட்டில் கனெக்ட் இருக்கணும், பையர்ஸு ட்ரிக்ஸு தெரிஞ்சிருக்கணும். இதை அப்படியெல்லாம் தெரிஞ்சாதான் பெரிய லெவலுக்கு நம்ம எடுத்துகிட்டு போக முடியுங்க. அதுக்கு தான் நாங்கள் Advanced Commercial Microgreens Mastery Training-னு ஒன்று கண்டக்ட் பண்ணுறோங்க. அதில் இது வரைக்கும் கலந்துட்டு நிறைய பேர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆரம்பித்து ஏர்னும் பண்ணுறாங்க. அதில் நீங்கள் என்ன தான் கற்றுப்பீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குதுங்க. எவ்வளோ வெரைட்டிஸை க்ரோ பண்ணலாம், சயின்டிஃபிக்காக என்னென்ன மாதிரி க்ரோயிங் மெத்தட்ஸ் இருக்குது, மார்க்கெட்டிங் எப்படி, பிராண்டிங் ட்ரிக்ஸ் எல்லாம் என்னென்ன, பையரை எப்படி கனெக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு அதில் சொல்லி கொடுக்க போகிறேங்க. சரி நண்பா, காரு மட்டும் நிறுத்துகிற கேரேஜில் பச்சையா மணி ஃபேக்ட்ரியா அப்படின்னு சொன்னால் ஒரே உங்களுக்கு ஷாக்காக இருக்கு இல்லைங்களா? ஆமாங்க, இது ரொம்ப ரியலுங்க. இது வரைக்கும் நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. இது உங்கள் ஃப்யூச்சரை சேஃபாக பண்ணிக்கோங்க. ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கூட நினச்சிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. இதை பற்றி நிறைய விஷயம் வேணும்னா கீழே இருக்கிற நம்பரை நீங்கள் கால் பண்ணுங்க. நிறைய போனஸ் ஆஃபர்ஸ்லாம் இருக்குங்க. இதை உடனே மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சி